பாரதம் 18 நாள், அதுவும் பாய் தலையணை சுருட்டிக்கிட்டே போய் கிராமங்களில் சொல்லக்கூடிய பகுதி உண்டு. ஆகவே அதில் வர்ற ஒரு கதை, பல உபகதைகள் உண்டு பூராமே. அதில் வரக்கூடிய ஒரு கதையில் உங்களுக்கு தெரியும், அங்கே வேகமாக காட்டுக்கு அனுப்பிச்சி விட்றாங்க. மிக முக்கியமாக காட்டுக்கு அனுப்பிச்ச உடனே அர்ஜுனன் தான் வில் வித்தையில் விஜயன், வில்லுக்கு விஜயன் சொல்லுவார். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் அங்கே போயின உடனே அங்கே நின்று கொண்டிருக்கிறார். கதைக்குள்ளே நான் ரொம்ப வேகமாக போக முடியல, பின்னால் நிறைய செய்திகள் சொல்ல வேண்டும். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் திடீரென்று ஒரு நாய் குலைக்கிறது. குலைத்த உடனே அந்த நாயை வந்து எந்த பக்கம் குலைக்கிறதுன்னு தெரியல. அர்ஜுனனுக்கு வில்வித்தையை கொடுத்தது யாருன்னு கேட்டால் துரோணாச்சாரியாருங்கிற ஒரு உயர் ஜாதிக்காரர். அவர் பார்ப்பன உயர் ஜாதிக்காரர், ஏன்னா அவங்க தான் ஆசிரியர்களாக இருக்கணும் அந்த காலத்தில், அதுதான் கட்டாயம் என்று சொல்லக்கூடிய கட்டம். அப்படி வந்த உடனே அந்த திடீர்னு அந்த எங்கே வருகிறதுன்னு தெரியல. ஆனால் அர்ஜுனன் தான் அந்த வில்லை எடுத்து அம்பை மிகப்பெரிய அளவுக்கு அனுப்பியிருப்பார்னு நினைத்து பார்க்கும்போது அர்ஜுனன் அதை பயன்படுத்தலை. ஆனால் எங்கேயோ ஒரு இடத்துல இருந்து இந்த நாயினுடைய வாயை சரியாக பிளந்து அது வந்தது. இது கதை. உடனே துரோணாச்சாரியார் திரும்பி பார்க்கிறார், அர்ஜுனா நீ அம்பை போட்டு. நான் போடலைங்க குருவே. அப்போ யார் போட்டது, யார் யாருன்னு கேட்கிறார். உடனே ஒரு வேடன் ஒடியாந்து ஒரு இளைஞன் காலில் விழுறான். ஐயா ஆச்சாரியார் அவர்களே, நான் தான் இதை போட்டேன் அப்படின்னு சொன்னார். அப்படியா, நீ யார், உனக்கு யார் குரு, இவ்வளவு அர்ஜுனனை தவிர இவ்வளவு குறியாக யார் வைத்திருக்க முடியாது என்று வியப்போடு சொல்லுகிறார். அப்போது அவர் சொன்ன பதில் எது? ஏகலைவன், அவருக்கு பெயர் ஏகலைவன் கதைப்படி. ஏகலைவன் என்ன சொல்கிறார் சொன்னால், நண்பர்களே, ஐயா நீங்கள் தான் ஐயா குரு அப்படின்னு. நானா உன்னை பார்த்தது கூட கிடையாது, அப்ப நீ எப்படி குரு என்று சொல்லுகிறாய் என்று சொன்னபோது ரொம்ப மிக முக்கியமா அவர் சொல்றார், ஐயா பல ஆண்டுகளுக்கு முன்னால் நான் சிறுவனாக இருந்து உங்கள்கிட்ட வில்வித்தை பழகணுங்கிறதுக்காக வந்து கேட்டேன். நீ என்ன ஜாதி என்ன குலம் என்று கேட்டாய். கேட்ட உடனே நான் வந்து வேடுவர் குலம்னு, நான் கீழ் ஜாதிக்காரன், வித்தைகள் வில் வித்தைங்கிறது கல்வி அந்த காலத்தில், இன்றும் சரி. ஆகவே அந்த வில்வித்தையை கீழ் ஜாதிக்காரனுக்கு சொல்லிக் கொடுக்கக்கூடாது என்பது தர்மம், வர்ண தர்மம். ஆகவே உனக்கு நான் சொல்லிக் கொடுக்க மாட்டேன் போ என்று சொன்னார்.